வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய இரவில் உங்கள் மனதையும் இல்லத்தையும் அமைதியால் நிரப்பும்படி வியாகுல மாதாவை நினைத்து ஒரு ஜெபத்துடன் நாம் இந்த நாளை முடிக்கப் போகிறோம். இரவு ஜெபம் என்பது இன்றைய நாள் முழுவதும் நடந்தவற்றை ஆண்டவரிடம் ஒப்படைத்து அவர் மீது நம்பிக்கையுடன் தூங்கும் ஒரு இறை வேண்டல். நம் வாழ்வின் இருண்ட தருணங்களில் வியாகுல மாதாவே நம்மை அரவணைத்து காத்தது போல இன்று இரவும் அவர் பாதுகாக்கட்டும். வியாகுல மாதாவே, ஏழு வியாகுலங்களால் உமது இருதயம் குத்தப்பட்டது போல எங்களுடைய வாழ்க்கையிலும் பல்வேறு வியாகுலங்கள் எங்களை சோதிக்கின்றன. தங்கள் மகனாகிய இயேசுவின் பாடுகளை நேரில் பார்த்த துயர தாயாகிய நீரே எங்கள் துயரங்களை அறிந்திருப்பீர். அம்மா, எங்கள் குடும்பங்களை காப்பாற்றும். உலக குழப்பங்களும் மன சேதங்களும் எங்களை சீரழிக்க நினைக்கும் இக்காலத்தில் குடும்ப உறவுகளிலும் அன்பும் ஒற்றுமையும் நிலைத்திருக்க உமது பரிந்துரையை அளியுங்கள். நலம் வேண்டுகிறோம், ஆறுதல் வேண்டுகிறோம். நோய்களால் பாடுபடுகிற எங்கள் உடலுக்கும் மனதுக்கும் உமது தாயருள் பலமாகட்டும். மருத்துவம் எங்கே தோல்வி அடைந்தாலும் தாயான உமது இரக்கத்தால் ஒரு வழி உண்டாகட்டும். சமாதானம் வேண்டுகிறோம். எங்கள் மனதிலும் இல்லத்திலும் நாட்டிலும் எல்லா இடங்களிலும் வன்முறையும் பயமும் தீர்ந்து கடவுளின் சமாதானம் நிலவட்டும். வணங்குகிறோம் உம்மை. அம்மா, உமது பாடுகளையும் உம்முடைய அமைதியான ஒப்புக்கொள்கையையும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். சிலுவையை தாங்கும் தகுதி எங்களுக்கும் கிடைக்க வேண்டும். வியாகுல மாதாவே, எங்களை மறவாதேயும், எங்களை வழிநடத்துங்கள். நாங்கள் அனுபவித்த வியாகுலங்களை நினைத்து எங்களுக்காக இயேசுவை நாடி பரிந்துரைக்கவும். வியாகுல மாதாவே, எங்கள் மீது இரக்கம் கொள்க. அனைத்து குடும்பங்களுக்காக, நோயாளிகளுக்காக, மாணவர்களுக்காக, வேலை தேடுவோருக்காக, திருமண வாழ்விற்காக, குழந்தை வரம் வேண்டி கடன்களில் சிக்கியவர்களுக்காக, உலக அமைதிக்காக ஜெபிக்கின்றோம்.
ஆமீன். வியாகுல மாதாவே, எங்கள் மீது இரக்கம் கொள்க. வியாகுல மாதாவே, இந்நாளின் சோகங்கள், கவலைகள், அச்சங்கள் அனைத்தையும் உங்கள் கைகளில் ஒப்படைத்துவிட்டு அமைதியான நித்திரைக்கு செல்ல விரும்புகின்றோம். நீங்கள் கண்ணீர் சிந்தினது போல எங்களின் கண்ணீரையும் எண்ணுங்கள். நீங்கள் துன்பங்களை சுமந்தது போல எங்களின் வலியையும் எடுத்து செல்லுங்கள். எங்கள் வீட்டிலும் எங்கள் குடும்பத்திலும் உம்முடைய பாதுகாப்பு நிழலை பரப்புங்கள். இன்றைய இரவு அமைதியுடன் அமையட்டும். நாளைய நாள் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் நிரம்பட்டும். தூங்கும் நேரத்தில் வியாகுல மாதா எங்களை கட்டிக்கொள்வதாகும். ஆமீன். அன்பார்ந்தவர்களே, அன்னையை நோக்கி ஜெபியுங்கள். உங்களுடைய வியாகுலங்களையும் கீழே கருத்து பகுதியில் எழுதுங்கள். என்னுடன் இணைந்து இப்போது இந்த ஜெபத்தை சொல்லுங்கள். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்மிடம் அடைக்கலம் நாடி வந்து ஆதரவை தேடி மன்றாடினோர் எவரையும் நீர் கைவிட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேட்டதில்லை என்பதை நினைவு கூர்ந்தருளும். கன்னியர்களின் அரசியான கன்னியே, நீர் அடைக்கலம் தருபவர் என்னும் நம்பிக்கை என்னை தூண்டுவதால் நான் உமது திருவடியை நாடி வருகிறேன். பாவியாகிய நான் உமது இரக்கத்திற்காக துயரத்தோடு உம் திருமுன் காத்து நிற்கிறேன். மனிதராக பிறந்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் கேட்டருளும். பிறப்பு நிலை பாவமின்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காக உம் திருமகனிடம் மன்றாடும்.
பிறப்பு நிலை பாவமின்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காக உம் திருமகனிடம் மன்றாடும். பிறப்பு நிலை பாவமின்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காக உம் திருமகனிடம் மன்றாடும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.